Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல வலுவான தசை வளர்ச்சிக்கு நாம் சாப்பிட வேண்டிய உணவில் நல்ல ஊட்டச்சத்துள்ள உணவுகள் மிகவும் முக்கியமானது. அதில் குறிப்பாக புரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ், அதாவது புரதச்சத்து மிக்க உணவுகள், காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட், அதாவது மாவுச்சத்து நிறைந்த காய்கறிகள் மற்றும் தானியங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதேபோல் ஹெல்தி ஃபேட்ஸ், அதாவது நல்ல கொழுப்பு உள்ள பழங்கள், பருப்புகள், மாமிச உணவுகளை உண்ண வேண்டும். இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலில் புரோட்டீன் என்கிற புரத உணவில் குறிப்பாக சிக்கன் பிரஸ்ட் என்கிற கோழியின் மார்பு பகுதியில் உள்ள இறைச்சி, துர்க்கி அதாவது வான்கோழி கறி போன்றவற்றில் உள்ள அமினோ ஆசிட் போன்ற இவை தசை வளர்ச்சிக்கு உதவக்கூடியது. அடுத்த புரத உணவாக மீன் உணவில் சால்மன் என்கிற காலா மீன், டியூனா என்கிற சூறை மீன்களில் உள்ள ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் ஆனது தசைகளின் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுவதுடன் மற்றும் தசைகளின் இயக்கத்தையும் துரிதப்படுத்துகின்றது. அடுத்த புரத உணவான எக்ஸ் என்கிற முட்டைகளில் உள்ள புரதச்சத்து மற்றும் அமினோ ஆசிட் போன்ற சத்துப் பொருள்கள் தசை வளர்ச்சிக்கு முக்கிய உணவாக உள்ளது. அடுத்த புரத உணவான டெய்ரி ப்ராடக்ட்ஸ் என்கிற பால் பொருள்களில் யோகர்ட், குறிப்பாக கிரீக் யோகர்ட், சீஸ் என்கிற பாலாடை கட்டி மற்றும் பாலில் உள்ள சத்துப் பொருள்கள் தசை இயக்கத்திற்கு உதவுகின்றது. அடுத்த புரத உணவாக சோயா பீன்ஸிலிருந்து பெறப்படும் டோஃபு என்கிற சோயா பன்னீரை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த புரத உணவாக குவின்வா என்கிற தானியத்தை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக கார்போஹைட்ரேட், அதாவது மாவுச்சத்து நிறைந்த உணவாக முதலாவதாக காய்களில் ஸ்வீட் பொட்டேட்டோ என்கிற சர்க்கரை வள்ளி கிழங்கில் உள்ள மாவுச்சத்து மற்றும் விட்டமின்கள் தசை வளர்ச்சிக்கு உதவுவதுடன் உடற்பயிற்சிக்கு பின் உள்ள தசை சோர்வை நீக்கி புத்துணர்ச்சி அளிக்கக்கூடியது. அடுத்ததாக ஹோல் கிரைன்ஸ் என்கிற முழு தானிய உணவாக ஓட்ஸ் உணவுகள், பிரவுன் ரைஸ் என்கிற பழுப்பு அரிசி, குவின்வா என்கிற சீமை திணை, ஹோல் வீட் பிரெட் என்கிற முழு கோதுமையில் தயாரிக்கப்பட்ட ரொட்டி போன்ற இவற்றை உடற்பயிற்சியின் போது வரும் தசை வலியை சரி செய்கின்றது. அடுத்ததாக ஹெல்தி ஃபேட்ஸ் என்கிற நல்ல கொழுப்பு உணவுகள், இதில் பழங்களில் அவகாடோ பழங்கள், இவைகளில் உள்ள நல்ல கொழுப்பு சத்து ஆனது தசைகளுக்கு நல்ல பலத்தை தருகின்றது. அடுத்ததாக நட்ஸ் மற்றும் சீட்ஸில் குறிப்பாக நட்ஸ் என்கிற பருப்பு வகைகளில் ஆல்மண்ட் என்கிற பாதாம், வால்நட் பருப்புகளை உண்ணலாம். சீட்ஸில் விதைகளில் சியா சீட்ஸ் என்கிற சியா விதைகள் மற்றும் ஃபிளாக் சீட்ஸ் என்கிற ஆளி விதைகளை எடுத்துக்கொள்ள நல்ல புரதச்சத்து மற்றும் நல்ல கொழுப்புச்சத்தை பெறலாம். நல்ல கொழுப்புச்சத்து மீன்கள் ஆரோக்கியமான தசை வளர்ச்சிக்கு மற்றும் பலமுள்ள தசைகளின் இயக்கத்திற்கு உதவுகின்றது. இறுதியாக வலுவான தசை வளர்ச்சிக்கு இந்த மேலே சொன்ன உணவுகளை சரியான உடற்பயிற்சிக்கு பின் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.